ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்க்கம் பேக் டூ தஸ்வினாஸ் கிச்சன் இன்று நான் இங்கே எட்டி டிக்க வியாணி எங்கே நேரம் சந்தேன் நல்ல இனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்க அன்ட்டங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகும் கூட நான் ஃபஸ்ட்டு ஒரு எடை இடத்துறேன் ஆ எடத்துக்கு காலு கப்பு ரத்திர எண்ணெய் பித்தி உண்டில் எண்ணெய் பித்தி தாப்பினோட நான் ஒரு நீருள்ளைஸ் கட்டாக்கி திட்டுத்து ஃப்ரையாக்கிண்ட நல்ல கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோட தோல் ஃபிரை நான் விட நாலு காய்மொழி இட்டுல உத கட்டாக்கிட்டுல அதனால் ஒட்டி ஃபிரை ஆக்கிண்ட ஃபிரை ஆக்கிட்டுப்போட நான் ஜெண்டசல் கட்டுசொப்பத்து ஃபிரை ஆக்கிங்க குண்டலே நான் பிஸ்து இதுக்கிரல நீருள்ளி நங்க காய்கிரல அதர டேஸ்ட் உண்டலே இன்னும் நல்ல அவரு சென்னையில் நீருக்கிரல நங்க காய்ச்சது அதை காய் மொளோ பின்ன கட்டு சப்பிட்டு ஃபிரை ஆக்கிங்க இன்னும் நல்ல ஒட்டிட்டு நல்ல கோல்டன் கலர் பண்டோடலு ஃப்ரை ஆக்கித்து காச்சிட்டு சைடில் போய்க்கோணு நெக்ஸ்டூடே நான் அதே எண்ணெய் மூன்று நீருள்ளி ஸ்லைஸ்லைஸ் கட்டாக்கி பிச்சு உண்ட மொதல் நான் மசாலா தெளிமே ஆகிறேன் அந்த செஞ்சு சிபை நாஷ்டத்துக்கு எல்லாம் அவரெல்லாம் சொல்லு நீருள் தங்க நல்லா ஃப்ரை ாக்கோணும் కాయములు ఇట్టు నెల మిక్స్ ఆకీ తినే ఉడ న జెండ సెండ థర్ కట్ సూపర్ ఇట్టు నల్ల మిక్స్ ఆకల్ నల్ల ఫ్రై ఆరు ఏతర నల్ల ఫ్రై ఆక్రోకు బిర్యానీ మాత్రమే నెల టేస్ట్ మూన్ కామేటోను స్లైస్ స్లైస్ కట్ిట్టులే ఇట్టితో నల్ల మిక్స్ ఆకీ ఉంటుందొమేటో కలంగలు నల్ల ಫ್ರೈ ಹಾಕೋನು ಗ್ರೇವಿ ತೆಲ್ಲಿ ಯಾರು ನಿಂಗೆ ನಂಗೆ ಸ್ವಲ್ಪ ನಾಶಲ್ಲ ಅವರು ಅದಾಯಿಸ್ನು ತೆಲ್ಲಿ ಯಾರಮ್ಮೆ ನಾನು ಗ್ರೇವಿ ಹಾಕಿಂತಿಲ್ಲ ಮಸಾಲೆ ನಾನು ಎಪ್ಪನ ಯಾರ ಇದಿಲ್ಲ ಇಲ್ಲ ಬಿರಿಯಾನಿ ಹಾಕೊಂಬಲ್ಲ ತುಂಬ ಸೈಡಲ್ಲಿ ಬೇಕಿರೋ ಬೇನೂ ಬಿಟ್ಟು ಅಲ್ಲಿ ಅದಾಯಿಸ್ತಾ நான் ஒரு உப்பிட்டு உண்டில் உப்பிட்டு நல்ல ஃபிரை ஆக்கி உண்ட டொமெட்டோ எல்லாம் கலங்கிறப்பா தாயசபு நல்லா வரக்கோரு நெக்ஸ்டூட நான் கல்யா க்ளீன் ஆக்கி பெச்சு இட்டது அதுக்கு நான் அர்ச்ச மசால உண்டலி நான் இதோ மசாலா எங்க அரக்கிறோச்செல்லாம் நான் நன் வீடியோலிட்டு நோக்கோரு நோக்காத்தங்க இத ரெசிபி நான் அப்லோடு ஆக்கிடுறேன் அதே மசாலா அர்ச்சது இது நான் கூட வெள்ளி சமச்சத்தில் சென்னை சமச்சி இட்டு உண்டில்லை இடத்து பின்னே அர்ச்ச மசாலார லிங்க் வேணிங்க ಆರ್ಗೈನಿಂಗ್ ಮೆಸೇಜ್ ಹಾಕೋರು ನಾನು ಹಂಗೆ ಅದರ ಲಿಂಕ್ ಸೆಂಡ್ ಹಾಕ್ರ ಚೆನ್ನ ಚಮಚತ್ತರ ಇಟ್ಟೆ ಈ ಎರ್ಚೆ ಮಸಾಲಾರು ಇಟ್ಟಿದ್ದು ತ್ಯಾಪಿನ ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾನು ತೆಂಡ್ ಡೇಸಲ್ ಹತ್ತಿರ ನಾನು ನುಡೆ ಕಟ್ ಸೊಪ್ಪಿಟ್ಟೆ ಕಟ್ ಸೊಪ್ಪಲ್ಲಿ ಇಟ್ಟು ತೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂಟು ಇದಕ್ಕೆ ನಾನು ಉಪ್ಪಿಂದ ಇಡಲ್ಲ ಆಲ್ರೆಡಿ ಮಸಾಲಲ್ಲಿ ನಾನು ಉಪ್ಪಲ್ಲಿ ಇಟ್ಟು ತುಯರ್ಚ ಮಸಾಲ ಐತಿಕ್ ರದಾಯಸಲು ನೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು நல்லா மிக்ஸ் ஆக்கி தப்பின நெக்ஸ்ட் கூட நான் ஊடே அர்ச்ச மசாலா குருடியதுக்கு ஒரு டெல்லு மசாலா இட்டு தர்ச்சது நல்லா மிக்ஸ் ஆக்கித்து சைடில் பெச்ச உடனே நான் ஒரு பான் எடுத்தேன் இ பான்னு பெச்ச ஒட்டு பெச்சாயதுக்கு நான் விட தேங்கெண்ணெய் பீத்தி அனுப்ப தேங்கெண்ணை பீத்தித்து நெக்ஸ்ட் நாங்கள் பத்து பிச்சு எத்திரி இதண்ட்லே அதனால் நாங்கள் அதுக்கு இட்டித்து காய்க்கோணு தெல்லு பீத்தோனு தேங்க எண்ணெய்மே நான் விட பீத்தி அனுப்புள்ளோ நல்ல ஃபிரை ஆக்கோரு நல்ல ரோஸ்ட் ஆக்கித்து ஃபிரை ஆக்கோணும் கூட இட்டியெல்லாம் நல்லா காஞ்சோ காஞ்சோ பந்து நல்ல ரோஸ்டாகிட்டு ஆங்கிது நங்க ஃபுல் ட்ரை ஐத்தில்ல ஈ ஸ்டேஜில் நான் விட ஒருத்தர் சோயா சாஸ் பீத்திட்டுள்ள ஒரு ஜெண்டு சமச்சர பீத்தோரு சோயா சாஸ் பீத்திங்க உண்டல்லே நல்ல டேஸ்டாகும் பீத்திட்டு தாப்பேனா நல்ல மிக்ஸ் ஆக்கோரு நல்ல ட்ரை ரோஸ்ட் ஆக்கிட்டு காய்க்கோர் நீங்கள் கூட இட்டியெல்லாம் நல்ல ட்ரை ரோஸ்ட் ஆகிட்டு இருந்தால் போலமே விட நான் சோறுகு தண்ணி வச்சுடு தண்ணி பை கட்டல் உப்ப எல்லாம் இட்டு ஒன்றுல நெக்ஸ்ட் விட நோக்குறதே இட்டியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிட்டு ரோஸ்ட் ஆயிட்டு இதில் நான் இப்போ சைடில் வச்சோன்ட்டுல இது சைட்லே கட்டு நெக்ஸ்டூட நான் மசாலா நோக்குறதேன் மசாலாவில் நல்லா கலங்கிடு சென்னிங் டொமட்டோ நீருள்ளி எல்லாம் நல்லா கலங்கிடு எத்தனை நல்லா கலங்குற நோக்குறேன் அத்தனை நல்லா டேஸ்ட் ஆகும் இதுக்கு நான் இஞ்சி பெல்லுள்ள பேஸ்ட் இட்டு ஒரு சமச்சா இட்டு தாயப்பெண்ணை நல்லா மிக்ஸ் ஆக்கும் நான் கால் காலு சமச்சத்த போல பாதிச்சம்ச்ச மஞ்சண்டை படி இட்டுள்ள நான் கூட ஜண்டுபட்டை இட்ட காக்கா சமச்சத்த போல அதில் பின் நான் ஒன்றே முக்கால் சமச்சத்திர நான் கரம் மசாலா பவுடர் இட்டுல இது ஹோம்மேடே இதும் மசாலா பவுடர் எங்கே நேக்கேஷன் நான் நல்ல இன்னொரு சானல் கிரகசங்களுக்குட்டேன் ஹோம்மேட் கரம் மசாலா இட்டிங்குண்டலே நல்ல இன்னும் டேஸ்ட் அவரு இடத்த நல்ல மிக்ஸ் ஆக்கொள்ளு നല്ല മിക്സ് ആക്കി താപ്പന ഇവിടെ നമുക്ക് ഗ്യസിലെ തീ ഉണ്ടല്ലേ മീഡിയമല്ലേ വെച്ചിര ക ഉട നു ചിക്കൻ മസാല പൗഡർ ഉണ്ടല്ലേ ഹോം മേഡേ ആക്കിയത് അത് ജം ചമച്ച ഇട്ട ഇട്ട് നല്ല മിക്സ് ആക്കോറ ഫ്രണ്ട്സ് നല്ല കൂടെ ഉണ്ടല്ലേ ഹോം മേഡ് ഐറ്റം ഏതും നമുക്ക് ആക്കിങ്ങ് ഉണ്ടല്ലേ അതെടുത്ത ടേസ്റ്റ് മസാല ഏതും ആവില്ല അത്ര നല്ല അവരു കൂടെ ഞാൻ ഇട്ട പോലെ മസാല എല്ലാം ഇട്ടത്ത് മിക്സ് ആക്കി പോലെ ഗട്ടിയേത്തല്ലേ അത് നാട பாதி கிளாஸ் ரத்திர தண்ணி பீத்தி விட்டுள்ளேன் தண்ணி பீத்திட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கிண்டுல சிக்கன் மசாலா பவுடர் எங்கேனா ஆக்கோ அதிங்க் வேணுங்க நீங்கள் நண்டு நான் மெசேஜ் ஆக்கோ நான் ஆர் வேன் அதை லிங்க் நான் எனக்கு ஷேர் ஆக்குறேன் மசாலெல்லாம் நல்லா பயிற்சு உண்டு நல்லா பயக்கோக்கு சுருவாயித்து நல்லா பயிற்சி உண்டு இருந்தால் போலமே நெக்ஸ்ட்டு விட நான் வெள்ளி சமச்சத்தில் மூணு சமச்சத்துற தேங்காய் அதில் பின்ன ஒரு காய்மொழும் நெக்ஸ்ட்டு உட நான் ஒரு தெளி கொத்தம்பரி சப்பு பின்ன ஒரு தெல் புதினத்தை பேஸ்ட்டு இது எல்லாம் ஒட்டிக்கிட்டு அரைச்ச பேஸ்ட்டை சீக்கிரம் அதில் நான் இட்டுல இட்டுத்து நல்லா மிக்ஸ் ஆக்கிண்டுள்ள நல்லா மிக்ஸ் ஆக்கிறோம் நல்லா மிக்ஸ் ஆக்கி விட்டு இருந்தப்போல பாடம் கட்டியாகும் மசாலா தெளி தண்ணி ஆட் ஆக்கிறோம் பேனிங்கு கட்டி ஆங்கே அதான் இன்னிங் பேனிட்டு இல்லை நெக்ஸ்ட் விட நான் கட்டாக்கி வச்ச ஒரு கொரிய கொத்தம்பரி சப்பு இட்டுல இட்டுத்து மிக்ஸ் ஆக்கிட்டுல கூட மசாலா மசாலா கட்டியது படை நான் நோக்கிட்டு செரி க்ளாஸில் ஒரு க்ளாஸ் தண்ணி பீத்தியேன் தண்ணி பீத்தித்து மிக்ஸ் ஆக்கோரு மசாலா அதுக்கு எத்தனை தண்ணி பீயிச்சு நோக்கிட்டு மிக்ஸ் ஆக்கோரு ஒட்டரசி தண்ணி பீத்தண்ட மசாலா யாரை தண்ணி இக்கோத்தீர சும்மொம்மை தலோ இக்கோத்தீர அங்கே இக்கொணும் நல்லா மிக்ஸ் ஆக்கி துர்த்தில் பயக்கட்டு உப்பெல்லாம் செம்ம உண்டா இல்லை சந்த செோரு அதில் பின்னான் இதுண்டல காச்சு பிச்சு இட்டல அதெல்லாம் இடல உடத்தலி இட்டுள்ள இட்டு நல்லா மிக்ஸ் ಉಡ ನಾನು ಮಸಾಲೆ ಇಡು ಉಪ್ಪು ಇಟ್ಟದ್ದು ಚೆಂತಿಲ್ಲ ನಾನು ಫಸ್ಟಿಗೆ ಉಪ್ಪು ನಾನು ಏದ್ಗೆ ಆ್ಯಡ್ ಹಾಕಿರೋ ಗುಂತುಂದ ಟೊಮೆಟೊಗೆ ಉಪ್ಪು ಆ್ಯಡ್ ಹಾಕಿತೀನಿ ಅದ ಸಬುಲ್ ನಾನು ಅಡುಗೆ ಮಸಾಲಾಗೆ ಉಪ್ಪು ಇಟ್ಟತ್ತಲ್ಲ ಉಪ್ಪು ಆಲ್ರೆಡಿ ಇಂದು ಅರಿ ಹಿಟ್ಟಿರೋ ಬೆಚ್ಚಿರ ಅವ್ರು ಕೊರಿ ಇಟ್ಟಿರೋ ಕೊರಿ ಹಿಟ್ಟಿರೋ ಇಟ್ಟಿತ್ತು ಅಲ್ಲಿ ಪಯಚದೆ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಬಂದಾಕಿ ಮಸಾಲೆಲ್ಲ ರೆಡಿ ಇಟ್ಟು ಕೂಡ ನಾನು ತಣ್ಣಿಯೆಲ್ಲ ಪಯಚಿತ್ತು ಅರಿಯೆಲ್ಲ ಇಟ್ಟರೆ ಅರಿ ಮುಕ್ಕಾಲು ಅಂಶ ಬೆಂದದೆ ಅದರ ನಾನು ಬಾರ್ತಿದ್ದೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ನಾನು ಬಿರಿಯಾನಿರ ದಮ್ ಕೊಡ್ಕೊ ಬಂದನೆ ഉടനെ ബിരിയാണി ദം കൊടുക്കുന്ന മുൻപോ ഒരു ഇടം എടുത്തറേ ആ എടുത്ത് കൊട്ടി എണ്ണ ബീത്തും എണ്ണ ബീറ്റി തായ നെക്സ്റ്റ് വലിയ ചമച്ചത്തിലൊരു ചമച്ച എണ്ണ ബീത്തേം കഴിച്ച് അതിൽ പിന്നെ നമ്മൾ ആക്കി വെച്ച റൈസ് ഉണ്ടല്ലോ അതെ പാതി ഇട്ട് കൊണ്ടുല്ല റൈസൊരു പാതി ഇട്ടുണ്ട് നാൽ എപ്പം റൈസ് ആക്കുമോ ബെച്ച പിന്നും ഫസ്റ്റേക്ക് നാസ് ആക്കി തിഞ്ഞ പിന്നെ മസാല ആക്കി ബെച്ചങ്ങണ്ടോ അവിടെ റൈസ് ചപ്പ ഒരു ദയ സബുലു ഫസ്റ്റിക്ക് നമ്മൾ മസാല ആക്കിയിട്ട് അത് സൈഡിൽ വെച്ചിട്ട് നെക്സ്റ്റ് നല്ല റൈസ് ആക്കി ത അപ്പത്തക്കപ്പം നമ്മൾ பிர்யானி தம் கொடுத்துங்கு உண்டலே சாத்துக்கு பிரியாணி தம் பண்டு ஒரு லேயர் நான் சோரிட்டே சோரிட்டு தயார்த்தினேன் நெக்ஸ்ட் நான் மசாலா இட்டுல மசாலா இடம்பெல்லாம் மசாலா இடல ஒரு கொரிய மசாலா சைடில் பேக்கிரேன் நெக்ஸ்ட் கூட நான் ஜெண்டா மற்றும் லேயர் சோரிட்டில் ஜெண்டாத்தேயர் ஃபுல் சோரிட்ட ஃபுல்லாக மசாலரதெல்லாம் ஃபுல் பந்தாக்கோரு ஃபுல் பந்தாக்கோ மசாலெல்லாம் கானோ காணோத்தீர ஃபுல் பந்தாக்கி தயார்த்தினா நெக்ஸ்ட் உடனே நான் கலர பதில் மஞ்சள் இட்டுள்ள കലർ ഇന്നെങ്കിൽ യെല്ലോ ഫുഡ് കലർ ഇന്നെങ്കിൽ അതും ഇടാ നാനൂടെ മഞ്ഞൾ സ്പ്രിങ്കിൽ കളറ കലരാണ് ബദൽ ആപ്ഷനൽ നിങ്ങളിട്ട കലർന്നെങ്കിൽ കലറേ ബീത്തോ നാനൂടെ മഞ്ഞൾ സ്പ്രിങ്കൽ ആക്കിട്ടുള്ള ഈ മഞ്ഞൾ സ്പ്രിങ്കൽ ആക്കി തായ പിന്നെ നെക്സ്റ്റ് നമ്മുടെ ചിക്കൊരി ഇട്ടിട്ട് നമുക്ക് വെച്ചിട്ട് സൈഡിൽ അതിൽ ഇട്ട് ഉണ്ടായ പിന്നെ കട്ടാക്കി വെച്ച് കൊത്തമ്പരി ചൊപ്പിട്ടുള്ള നെക്സ്റ്റ് കാച്ചി വെച്ച് ബെച്ച നീരുട്ടില്ല അതിൽ പിന്നെ അതിനെ ഉണ്ടല്ലേ കായ്മലോ കർച്ചൊപ്പ അതെല്ലാം ഇട്ടുണ്ടുള്ള കൊണ്ടുള്ള ഇട്ടിട്ട് ഗാര്നിഷിംഗ് ആക്കിട്ടുള്ള மே மேலுக்கு ஒருத்தெல்லு நெய் பீத்தியா ஜன் செமச்சர நெய் பீத்தி தாப்பின ஒர் தெல் சன்ஃப்ளவர் ஆயில் பீத்திட்டு செம்மெல்லாம் ஒர்த்தில் பீத்தோரு பீத்தி தாப்பின நெக்ஸ்ட் நானூட தம் கொடுக்க பெச்சர கேஸ்ரத்தி ஃபஸ்ட்டு தெளி ஜோர்லே இக்கிறது அதில் பின்ன நான் சமோக்கி ஃப்ளேவர் கொட்கோகை தம் ரொட்டி சமோக்கி ஃப்ளேவர் கொட்கோக ஒரு எடத்துக்கு கனல் இட்ட கனல் இட்டத்து ஒருத்த நெய் பீத்தித்து கேசிரத்தி ஃபுல் மெல்லில் பெச்ச ஊட ಸ್ಮೋಕಿ ஃப்ளேவர் ಕೊಡ್ ಕೊಡ್ತಾ ಸ್ಮೋಕಿ ಫ್ಲೇವರ್ ಕೊಡ್ತದ ಮುಚ್ಚಿ ಬೆಚ್ಚ ಸ್ಮೋಕಿ ಫ್ಲೇವರ್ ಕೊಡ್ತ ಉಡೆ ದಮ್ಮು ಐತೆ ಸ್ಮೋಕಿ ಫ್ಲೇವರ್ ಆಯಿತು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಮೇಲಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿತ್ತು ದಮ್ ಬೆಚ್ಚೆ ಇರಿಯೋ ನಿಮಿಷ ಹಿರಿಯೋ ನಿಮಿಷ ಆಯ್ದೆ ನಾನು ಓಪನ್ ಒಪ್ಪನ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲದ ಅದಲ್ಲೂ ಕಮ್ಮನೆ ಕಮ್ಮನೆ ಆಯೋ ಎಟ್ಟಿರು ಟಿಕ್ಕ ಬಿರಿಯಾನಿ ರೆಡಿಯಾಯಿರಿ ನಾನಿಪ್ಪಾದರೂ ಸರ್ವ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲ ಫಸ್ಟಿಗೆ ನಾನು ಉಡೆ ಸೈಡ್ ಅದೆಲ್ಲ ಹೊಟ್ಟಲ್ಲಿ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲ ಒಟ್ಟು ಸೈಡ್ ರಂಗನೇಮೆ ಉಂಡು ಇಪ್ಪ ನಾನಾದ್ರೂ ಸರ್ವ್ ಹಾಕಿ ಉಂಟಿಲ್ಲ ನೋಕೊಡ್ದೆ எங்கேண்ணாயிருச்சு பிரியாணி நோக்கும்போமே நீங்கள் குந்தோம் அடி பொல்லி ஆயிரும் பிரியாணி டேஸ்ட்டும் அங்கேனமே ஜபர்தஸ்த் ஒருக்க நீங்கள் இங்கேத்த பிரியாணி ஆக்கோரு மசாலா ஆக்கித்த பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக வரும் நீங்கள் அவுத்துறவங்க மெல்லாம் இஷ்டாக்கி திந்துறாரு நீங்கள் அது உண்டது யாத்திரை கமெண்ட்ஸ் உண்டலை எங்கேனே மேய்க்கு நல்லாயிரு நல்லாயிருச்சு ஒருக்க நீங்கள் ட்ரை ஆகும் எங்கே நாயிடுச்சு நான் கமெண்ட்டில் செல்லும் நானாக கண்டத்தை ரெசிபி நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு இந்த பிஇஆரிகிறேன் இஷ்டாங்க ஒரு லைக் ஆக்கூர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆகும் பின்னா சப்ஸ்கிரைப் ஆகும் மறக்கண்ட നല്ല ഈ വീഡിയോസ് നിങ്ങൾ ഫസ്റ്റ് ടൈം നോക്കാം അട്ടെ പ്ലീസ് ബെൽ ബട്ടൺ ഒന്ന് മുട്ട ബൽബട്ടൊന്ന് പ്രെസ് ആക്കോരു ആ ട്രാ നൻ്റെ വീഡിയോസെല്ലാം നിങ്ങളുടെ ഫ്യമിലി ഫ്രെണ്ട്സ്ല്ല ഷെയർ ആക്കോരു ഇൻഷാല്ല ഇന്ന് നാക്ക് നെക്സ്റ്റ് വീഡിയോലിട്ട് അസലാ വലൈക്കും